வணக்கம் மக்களே! இன்னைக்கு ஐடி பங்குகள் மரண அடி வாங்கியிருந்தது. நம்ம ஆஃப்டர்நூன் அதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் பல நண்பர்களோட கேள்வி என்னவா இருந்ததுன்னா, ஸோ டிசிஎஸை விடுங்க, Wiproலாம் இப்போ என்ன நிலமையில இருக்குது? ஏன்னா என்கிட்ட Wipro ஒரு பங்கு கூட இல்லை, Wiproவை நான் இப்போது பார்க்கலாமா அப்படின்ட்டு நண்பர்கள் பலரும் பார்த்திங்கன்னா இந்த Wipro ஸ்டாக்கை பற்றி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ Wiproவும் பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பட் அதில் எப்போ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா நான் பார்க்குறேன்னா இப்போதைக்கு வந்து இல்லை. ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம டைம் எடுத்துக்கணும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு 10% வந்து ஒரு டிக்ளைன் இப்போ இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நடந்தால் தான் அந்த இடத்துல அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான, அதாவது ஒரு நல்ல டீசெண்டான குவான்டிட்டி அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகும். அட்லீஸ்ட் ஒரு 10% டிக்ளைன் வந்து Wiproல நடந்தால் தான் சான்ஸ் உருவாகும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பார்வையாக இருக்குது. பட் என்கிட்ட இல்லை, அதனால் வாங்கலாமா? ஏன்னா என்கிட்ட இப்போ வந்து டிசிஎஸ் நான் ரீசெண்டாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டிசிஎஸ் மட்டும்தான் இருக்குது, வேறு பங்கு இல்லை அப்படின்னா ஸோ ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக நம்ம போகிறத பற்றி திங்க் பண்ணலாம். பட் மேபி இங்கேருந்து ஒரு ரிவர்சலை கூட வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நம்ம ஸ்டைல் தெரியும் நண்பர்கள் எல்லாத்துக்கும். ஸோ பொறுத்திருந்து பொறுமையாக வாங்குவது தான் என்னோடய ஸ்டைல். ஸோ Wiproவில் பல நாட்கள் பல காலங்கள் பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் ரொம்பவே வந்து பாட்டமில் இருந்தது. மற்ற ஐடி பங்குகள் டிசிஎஸ், ஹெச்சிஎல் டெக், இன்ஃபோசிஸ் எல்லாம் ஒரு நல்ல பீக்கு தொடும்போது கூட Wiproல பெரிய அளவுக்கான ஒரு பீக்கை வந்து டச் பண்ணவே இல்லை. இப்போ ரீசெண்டாக ஒரு 4-5 வருஷம் ட்ரெண்ட் எடுத்து நம்ம பார்க்கும்போது இதுதான் வந்து நடந்தது. ஸோ டிப்பில் வாங்குறது முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு சேஃப்டியை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போவே இறங்கியிருக்கே, இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்ட்டு கூட சிலரோட கேள்வி இருக்கலாம். பட் இன்னும் கொஞ்சம் ஒரு டிப் நடந்ததுன்னா ஒரு நல்ல அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ ரிஸ்க்கு கொஞ்சம் குறைவாக இருக்குங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. பட் இது ஜஸ்ட் என்னுடைய ஒரு பாயிண்ட்டு தான். மேபி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்கலாம். இப்போ விட்டால் நாளைக்கு வாங்க முடியாதுன்னு தோணலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு எண்ணம் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் உங்களோட டிசிஷனை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களோட ஒரு டிசிஷனை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ ஜஸ்ட் இந்த இடத்துல என்னோட மைண்ட் செட் அண்ட் என்னோட பாயிண்ட்ஸை மட்டும் இந்த இடத்துல முன்வைக்கிறேன், அவ்வளோதான். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும். நாளைக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய டவுன்ஃபால் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அசென்ச்சர் ப்ரீ மார்க்கெட்டில் பெரிய அளவுக்கான ஒரு இறக்கத்தெல்லாம் வந்து கொடுக்கல, ஃப்ளாட்டாக தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேபி இன்றைக்கும் வந்து ஐடி பங்குகள் யூஎஸ் மார்க்கெட்டில் சரிவடைஞ்சதுன்னா நாளைக்கு ஒரு டிப் வந்து நம்ம மார்க்கெட்லேயும் நடக்கலாம். ஸோ ஃபர்தராக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மேபி ஏற்பட்டதுன்னா அதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத மட்டும் நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இன்றைக்கி எஃப்ஐஎஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா இன்றைக்கும் எஃப்ஐஎஸ் வந்து பாசிட்டிவ்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட 100 கோடிக்கு பார்த்தீங்கன்னா பை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவே வரவேற்கத்தக்க விஷயம். டிஐஎஸ் ஒரு 276 கோடி போட்டிருக்காங்க. விற்காம வந்து இருக்காங்க எஃப்ஐஎஸ். அப்போ யார் ஐடி பங்குகளை விற்றா? இவங்க தான் வந்து விற்றுருப்பாங்க. ஸோ விற்றுட்டு வேறு இடத்துல கூட பணத்தை வந்து போட்டிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் ஓவராலாக எஃப்ஐஎஸ் பார்க்கும்போது நம்ம மார்க்கெட்டில் பாசிட்டிவாக வந்ததே பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட்டெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சில நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய கம்பெனிஸோட ரிசல்ட்டெல்லாம் வந்து இருக்குது. ஸோ இதில் இருந்து ஏதாச்சும் ஒரு டெவலப்மெண்ட்டு சில பங்குல நடக்குமாங்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். ஏன்னா தொடர்ந்து நண்பர்கள் கேட்டுட்டு இருக்கக்கூடிய பங்குகளோட அப்டேட் தான் இந்த இடத்துல வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஜென்ரல் அப்டேட். இதில் என்னென்னா இந்த ட்ரேட் டீல் ரிலேட்டடான ஒரு அப்டேட். ஸோ இப்போ எப்படி பங்களாதேஷ்க்கு பார்த்தீங்கன்னா 0 டேரிஃப் வந்து யூஎஸ் இப்போ வந்து போட்டாங்களோ அதே மாதிரி நமக்கும் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கும் கிடைக்கும் 0 டேரிஃப் அப்படின்ட்டு காமர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பங்களாதேஷ் பார்த்திங்கன்னா இந்த 0 டியூட்டிக்கு அமெரிக்காவோட காட்டனை தான் வந்து வாங்குறாங்க. ஸோ இந்த அமெரிக்காவோட காட்டனை பை பண்ணுறதுனால தான் 0 டியூட்டி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்தியாவும் பார்த்திங்கன்னா அமெரிக்கா காட்டனை வாங்கும் அப்படின்னு இந்த ஆர்டிக்கல் வந்து சொல்லுது. ஸோ அப்படி வாங்கினா நமக்கும் பார்த்திங்கன்னா 0 டேரிஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போவே பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் வந்து நான் இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணல. ஆனால் திருப்பூரில் வந்து 50% ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு தான் சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன்னா நூலோட விலை அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து டேரிஃபும் கொஞ்சம் சாதகமாக இல்லை. ஸோ இந்த நூலோட விலை இவ்வளோ விலை கொடுத்து வந்து நாங்கள் பிஸ்னஸ் பண்ணோன்னா எங்களுக்கு அது பெரிய அளவுக்கு இழப்பு தான் ஏற்படும்ன்ட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ மேபி இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து நூலை வாங்கினாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய காட்டனை வாங்கினாங்கன்னா அது திரும்ப வந்து நம்ம ஊர் தொழிலாளர்களுக்கு அண்ட் நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்து இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோ காம்பனன்ட் கம்பெனிஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்திருக்கு. என்னென்னா, ஸோ ஃபோர்ட் அண்ட் ஜிஎம் கூடலாம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்டோ காம்பனன்ட் பிளேயர்ஸ் வந்து டீலை வந்து சைன் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா மினிஸ்ட்ரி கிட்டேருந்து வந்திருக்கிறது தான். பட் இன்னும் வந்து எதுவும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ இப்போதைக்கு ஒரு பேச்சு தான் வந்து போயிட்டுருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மேபி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடந்ததுன்னா அதே நம்ம ஊர் ஆட்டோ காம்பனன்ட்ஸ் கம்பெனிஸ்க்கு இன்னும் ஒரு பெரிய பாசிட்டிவான நியூஸாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஃபர்தராக இன்னும் மேற்கொண்டு அதிகமாக பண்ணுறதுக்கான சான்சஸ் கூட இந்த டீல்னால ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஆர்சிடிசியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஐஆர்சிடிசியோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு 16% வந்து ரைஸ் ஆயிருக்கு. 394 கோடி இந்த காலாண்டில் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஐஆர்சிடிசி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன செக்மெண்ட்டில் எவ்வளோ வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ கேட்ரிங்கில் ஒரு 666 கோடி வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இது இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது 19% வந்து ரைஸ் ஆயிருக்கு. ரயில் நீர், ஸோ இந்த தண்ணி பாட்டிலில் ஒரு 102 கோடி, இது ஒரு 6.6% ரைஸ் ஆயிருக்கு. டிக்கெட் பார்க்கும்போது ஒரு 13% வந்து ரைஸ் ஆயிருக்கு, 400 கோடி. டூரிசம் பிஸ்னஸ், ஸோ இந்த டூரிசம் பிஸ்னஸ் மெயினாக நம்ம பார்க்கணும். 29% பார்த்தீங்கன்னா க்ரோ ஆயிருக்கு. ஸோ நான் 23ல இருந்த ஐஆர்சிடிசியை வந்து டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ அதில் இதை டூரிசத்தை பற்றி நம்ம தெளிவாக வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இந்த டூரிசம் நல்லா க்ரோ ஆகும்ட்டு. பட் எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு நண்பர் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்த ஒரு நண்பர் அதிலிருந்து இந்த வீடியோலேருந்து எதிர்கருத்து பேச ஆரம்பித்து கடைசியில் ரொம்ப ஓவராலாம் பேசி சேனல் விட்டு வந்து போயாச்சு. நானும் பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணி விட்டுட்டேன், அந்த மாதிரியான நெகட்டிவிட்டி தேவையில்லை அப்படின்ட்டு. பட் நான் சொன்னது தவறாக இருந்தால் கூட பரவாயில்ல. பட் இந்த டைமில் பாருங்கள் டூரிசம் பிஸ்னஸ் என்ன மாதிரியான ஒரு க்ரோத்தை கொடுத்துருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லை, ஐஆர்சிடிசி நான் வாங்கின ரேட்லேருந்து 90% வரைக்கான ஒரு ரிட்டர்னை டெலிவர் பண்ண ஒரு பங்காகவும் வந்து மாறுச்சு. பட் கரெக்டான ஒரு டைமில் ப்ராஃபிட்டும் புக் பண்ணிவிட்டு எக்ஸிட் வந்து ஆயாச்சு. ஸோ எல்லா பக்கமும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான். இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு சரிவை வந்து இந்த IRCTC வந்து டெலிவர் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அகெயின் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பின் நாட்களில் வந்து கிடைக்குமாங்கிறத பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். டிவிடெண்ட் பார்க்கும்போது ஒரு 3 ரூபா 50 பைசா வந்து டிவிடெண்ட் தரதாகவும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேல்யூவேஷன் அப்படியே பார்த்தீங்கன்னா குறைஞ்சிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ ஃபர்தராக நம்ம இதெல்லாம் வெயிட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் ஒரு காலத்தில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் துரத்தி துரத்தி வாங்கின பங்கு இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே சத்தம் இல்லாமல் வந்து கிடக்குது. கிடக்கட்டும், நல்லது தான். கொஞ்சம் ஒரு டிப் நடக்கட்டும், அப்போ இதை பற்றி நம்ம திரும்ப டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அடுத்தது முத்தூட் ஃபினான்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ முத்தூட் ஃபினான்ஸோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் இயர் ஆன் இயரில் 95% ரைஸ் ஆயிருக்கு. 2556 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கடந்த இந்த காலாண்டோட சேர்த்து இதுக்கு முந்தைய 2 காலாண்டும் சேர்த்து பார்க்கும்போது இந்த 3 காலாண்டு ஒரு பெட்டரான ஒரு காலாண்டாக முத்தூட் ஃபினான்ஸுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ப்ராஃபிட்டில் நல்ல ஒரு ஜம்ப் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ ஓவராலாக பெட்டர் பர்ஃபார்மன்ஸை இந்த முத்தூட் ஃபினான்ஸ் வந்து இந்த காலாண்டு டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா எப்படி பஜாஜ் ஃபினான்ஸோட ஒரு வேல்யூவேஷன் இருக்கோ அதுக்கேற்ற ஒரு வேல்யூவேஷனுக்கு இப்போ இந்த பங்கு நகர்ந்து வந்து உட்காந்தாச்சு. ஸோ எத்தனை நாட்களுக்கு இந்த ப்ரீமியம் வேல்யூவேஷனில் சஸ்டெயின் ஆகும்னு பார்ப்போம். கோல்டோட விலை ஒரு பீக்கில் இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு ஒரு நல்ல வருமானம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேபி கோல்டோட ப்ரைஸ் இறங்குச்சுன்னா அப்போ ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இப்போதைக்கு என்ன கோல்டு இறங்கவா போகுது? கண்டிப்பாக இறங்குறதுக்கான சான்ஸு ரொம்ப வந்து கம்மி. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது ஸோ அசோக் லேலண்ட் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போது அசோக் லேலண்ட் பார்த்தீங்கன்னா 2 ஸ்ட்ராட்டஜி மூவ் பண்ணுறாங்க. ஒன்று, சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அசம்பிளி பிளான்ட் வந்து செட்டப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இந்தோனேஷியாவில் வந்து ஒரு கோ பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டிருக்காங்க அந்த ஒரு கவர்மெண்ட் கம்பெனி கூட. ஸோ இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு ஐடியாவாக வந்து பார்க்கப்படுது பல இன்வெஸ்டர்ஸ்னால. ஸோ இதன் மூலியமாக சவுதி அரேபியாவிலேருந்து யூகேக்கு வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸை வந்து சப்ளை பண்ண போகிறதாகவும் அசோக் லேலண்ட் கிட்டேருந்து அப்டேட் வந்திருக்கு. இதெல்லாம் அசோக் லேலண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான நியூஸாக வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்ட்டு. நேற்று ரிசல்ட் வந்தப்போ கீழே இறங்குச்சு. இன்றைக்கி ரிசல்ட் எல்லாம் முடிஞ்சாச்சு. இன்றைக்கி டேயில் ஒரு நல்ல ஏற்றத்தையும் கொடுத்தது. ஒரு 2% வரைக்கான ஏற்றத்தை டெலிவர் பண்ணியிருந்தது நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது. அதுக்கப்புறம் நான் க்ளோசிங் எல்லாம் வந்து பார்க்கல. ஸோ பெட்டர் பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் பங்காக இந்த அசோக் லேலண்ட் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிதும் பலராலும் எதிர்பார்க்கக்கூடிய நாட்கோ ஃபார்மாவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இந்த ரிசல்ட் பற்றி நம்ம லாஸ்ட்டு குவார்ட்டர்லேயே வந்து டிஸ்கஸ் பண்ணோம். இடையிலையும் அப்பப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். என்னென்னா இதுக்கப்புறம் இன்னும் தேர்ட் குவார்ட்டர் ஃபோர்த் குவார்ட்டரில் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து நாட்கோ ஃபார்மாவில் இருக்காதுன்ட்டு. ஸோ அதுதான் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அவங்களே தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் எவ்வளோ விற்குதோ அவ்வளோதான். ஸோ இது எங்கள் கையில் இல்லை, நாங்கள் எந்த விதமான ப்ரொஜெக்ஷனும் வந்து இதுக்கப்புறம் நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு CEO பார்த்தீங்கன்னா கிளியர் கட்டாக வந்து நமக்கு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்திருக்கு. பட் ரொம்ப சுமாரான பர்ஃபார்மன்ஸ் இல்லை.
ஓகே, பரவாயில்லாம தான் வந்து வித்துட்ருக்கு. ஸோ ரெவ்லிமிட்டில் காம்படிஷன் அதிகமாயாச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு விளைவுகள் தான் ஏற்பட்டுருக்கு. மார்ஜின் நல்லாவே வந்து டிக்ளைன் ஆயிடுச்சு நாட்கோ ஃபார்மாக்கு. அடுத்த காலாண்டும் இதே மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக வந்திருக்கு. ₹1.50 டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இவங்களுடைய அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி பாதை எப்போ நடக்கும்னா, ஸோ இந்த செமக்ளூடைடை அமெரிக்காவில் லான்ச் பண்ணதுக்கப்புறம் தான் நடக்கும். ஸோ இந்த இப்போ கொடுத்த ஒரு ஆர்டிக்கிளில் பெரிய ஒரு டீட்டெயில்டான ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லை. ஆனால் இப்போதைக்கு செமக்ளூடைட் அமெரிக்காவில் லான்ச் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே வந்து குறைவு. ஸோ தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கேன். மேபி அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு அப்டேட் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்த காலாண்டும் இப்படி தான் இருக்க போகுது பர்ஃபார்மன்ஸ். செமக்ளூடைட் லான்ச் ஆகிறதுக்கு வரைக்கும் இந்த பர்ஃபார்மன்ஸில் எந்தவித மாற்றமும் நடக்காது. இடைப்பட்ட டைமில் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ 3 பெட் இருக்குது என்கிட்ட. ஸோ ஒன்று நாட்கோ ஃபார்மா, இன்னொன்று டாக்டர் ரெட்டி. ஸோ டாக்டர் ரெட்டியில் நான் பெரிய பொசிஷனே வந்து எடுக்கல. இந்த நாட்கோ என்கிட்ட ஆல்ரெடி வந்து இருக்குது. ஸோ முன்னாடி வாங்கினது. பட் ரெட்டி பெருசாக வாங்கலை. நான் போன தீபாவளிக்கு முன்னாடி தீபாவளியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து வாங்கியிருந்தேன். ஸோ சில குவான்டிட்டிஸ் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 1100 போகும்போது சில குவான்டிட்டிஸ் வாங்கினேன், அவ்வளோதானே தவிர ஸோ மற்றபடி என்கிட்ட பெரிய ஒரு பொசிஷனே வந்து இல்லை. பட் அந்த இடத்துல கொஞ்சம் பங்குகளை அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. ஸோ இந்த 2 பங்கு முக்கியமாக நான் ஃபாலோ பண்ணி ஃபோக்கஸில் வச்சுட்டு இருக்கக்கூடிய பங்கு, விரைவில் நாம் பொசிஷனை வந்து பில்ட் பண்ண போகக்கூடிய பங்குகளும் இதுவாக இருக்குது. மூணாவது ஒரு பங்கு இருக்குது. ஸோ அந்த பங்குலையும் உடனே நடக்க போகிறதில்ல. ஆனால் இந்த வருட எண்டுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்கலாம். ஸோ அதை பற்றி நம்ம சீக்கிரமாகவே வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த பங்குலையும் பார்த்திங்கன்னா அதிக கன்விக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த ஃபார்மா பங்கு ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. இதுக்கு முன்னாடியே வந்து நான் சீப்பாக வாங்கியிருக்கேன். ஸோ ஃபர்தராக திரும்ப பொசிஷன் நான் பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஆர்வத்தையும் வந்து அதிகமாக காட்டிகிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா ஸோ அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா அங்கே நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது மட்டும் நடந்ததுன்னா கண்டிப்பாக வேறு லெவலான ஒரு வின்ஃபால் ப்ராஃபிட் வந்து அந்த பங்கில் ஏற்படுறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டதுன்னா நாட்கோவில் எப்படி ரெவ்லிமேட் ப்ராஃபிட் வந்தது அதெல்லாம் தாண்டி பிச்சுக்கிட்டு போகும். அந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை நம்ம அதில் எதிர்பார்க்கலாம். ஸோ இன்னும் சில ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு. பங்கும் பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ கொஞ்சம் வந்து அட்ராக்டிவாக இல்லை. ஸோ டிப்பில் தான் நம்ம வாங்கணும். இதுதான் நம்மளுடைய தாரக மந்திரமாக இருக்குது. ஸோ சரியான நேரத்தில் அந்த அப்டேட் உங்கள் கூட வந்து நான் சேர்க்கறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். பட் அதுக்கு நீங்கள் ஸோ போதுமான அளவுக்கு கரெக்டாக வந்து பிளான் பண்ணி ஃபண்டெல்லாம் எடுத்து ஒரு பக்கம் வந்து சேஃப்டி வச்சுக்கோங்க. ஸோ ஒரே செக்டார் பக்கமே தொடர்ந்து முதலீடு பண்ண மட்டும் ட்ரை பண்ணாதீங்க. ஸோ அங்கங்கே அட்ராக்டிவாக நமக்கு வாய்ப்புகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ஸோ நாளைக்கே நம்ம சில நாட்களில் நாட்கோவில் கூட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படலாம். டப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஃபோக்கஸ் பண்ணுவேன். பட் அதெல்லாம் நம்ம பண்ணணும்னா கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணுங்கள். உங்ககிட்ட இருக்கக்கூடிய அமௌண்ட்டை பக்காவாக பிளான் பண்ணி வந்து பணத்தை வந்து உள்ளே இறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஸோ அது ரொம்பவே வந்து முக்கியம். எல்லாத்தையும் தூக்கி ஒரே இடத்துல போட்டாச்சுன்னா அடுத்து பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களால் முதலீடு பண்ண முடியாது. இன்றைக்கி நான் நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தேன். அதில் என்ன இருந்ததுன்னா, நான் வாங்கினேன். ஸோ வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா, திரும்ப வந்து இறங்கிருச்சு. நான் ஒரு 5 குவான்டிட்டி வாங்கினேன். ஸோ வாங்கினதுக்கப்புறம் ஒரு ரூ. 60 ரூ. 70 இறங்கிருச்சு. திரும்ப போடலான்னு பார்த்தா காசு இல்ல. ஸோ நான் 2000 3000 கிட்ட வாங்கினேன். இப்போ அது ரூ. 2750 கிட்ட வந்துருச்சு. ஸோ ஃபர்தராக போட காசு இல்ல அப்படின்ட்டு சில நண்பர்களோட கருத்துக்களை நான் பார்த்தேன். ஸோ இதுதான் சொல்கிறோம். நம்மக்கிட்ட வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு நண்பர் 20 குவான்டிட்டி வாங்கியிருக்காங்கன்னா எப்படியும் ஒரு 60,000 வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ 60,000 தான் நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியும்னு நமக்கு தோணுச்சுன்னா, ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 20,000 நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு 10,000 இல்லை அதுக்கப்புறம் ஒரு 20,000 இப்படி நம்ம 2ஆ 3ஆ 4ஆ 5ஆ பிரித்து போடுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா எங்கேயும் ஓடி போக போகிறதில்ல. ஸோ பொறுமையாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்துக்கு ஏற்ற மாதிரி டிப்ளாய் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ சில பேர் கேட்கலாம், நான் இப்படி கம்மி குவான்டிட்டி வாங்குறேன், ஸோ 60,000 வச்சு நான் வாங்குறேன், ஃபஸ்ட்டு 20,000 ரூபாய்க்கு வாங்கிட்டேன், அடுத்து கீழே இறங்கும்போது நல்லா இறங்கியிருக்கு, ஒரு 10,000 ரூபா மட்டும் போடுறேன், அதுக்கப்புறம் திரும்ப ஏறிடுச்சுன்னு என்னால் வாங்க முடியாதே அப்படின்னு கேட்கலாம். வாங்கலைன்னா தப்பே இல்லைங்க. ஸோ ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அடுத்து நமக்கு வேற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். உங்களுக்கு தேவை உங்கள் கையில் இருக்கக்கூடிய 60,000க்கான ஒரு ரிட்டர்ன். ஸோ அது வெறும் ஒரு பங்குல தான் கிடைக்கணும் அப்படின்ட்டு இல்லை, பல பங்குகளில் வந்து கிடைக்கும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ போயிருமே, வாய்ப்பு போயிருமே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு மட்டும் ஒரு நாளும் மைண்டில் நினைக்காதீங்க. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மார்க்கெட்டில் கொட்டி கிடக்குது. அதை அள்ளுறதுக்கு நம்ம கையில் காசு தான் வந்து தேவை. அப்படி இருக்கக்கூடிய காசை அளவாக பார்த்து யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்னும் 2 ரிசல்ட் இருக்குது, கோல் இந்தியா, அதுக்கப்புறம் பெட்ரோநெட்டோட ரிசல்ட் நாளைக்கோட வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா இன்றைக்கி அவ்வளோதான் பேச முடியல. நாளைக்கு நம்ம அதை பற்றி டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.